சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சசிகலா பேட்டி ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதிமுகவை மீட்டெடுப்பேன், அதிமுகவை வெற்றியடைய அம்மாவழி ஆட்சியை அமைப்பேன் என்று சசிகலா அவர்கள் திடீரென்று பேட்டி ஒன்றை கொடுத்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெரும்பான்மையான அதிமுகவின் நிர்வாகிகள் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை கொடுத்து வருகிறார்கள். அதே சமயம் சசிகலாவிற்கும் ஆதரவுகளை கொடுத்து வருகிறார்கள். ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் மீண்டும் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று மாஜி அமைச்சர்களிடம் தற்பொழுது சசிகலா அவர்கள் மறைமுகமாக பேச்சுவார்த்தையும் நடத்தி எடப்பாடிக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவி பறிபோனாலும் பரவாயில்லை, அதிமுகவை மீட்டெடுக்கும் வரை நாங்கள் ஓயமாட்டோம் என்றும் சசிகலா அவர்கள் மாஜி அமைச்சர்களிடம் கூறியுள்ளார். மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னிச்சையாகத்தான் பல முடிவுகளை எடுத்துள்ளார். இதன் காரணமாகத்தான் மக்களவை தேர்தலில் ஒரு இடங்களில் கூட வெற்றியடைய முடியவில்லை. பல இடங்களில் டெபாசிட்டை இழக்கக்கூடிய நிலைமையும் மூன்றாவது இடத்திற்கும் தள்ளப்பட்டதற்கு இதுதான் காரணம். சசிகலா அவர்கள் இப்பொழுது இறுதியாக என்ன கூறியுள்ளார்? எனக்கு அதிமுகவை வெற்றியடைய வைக்க வேண்டும், எனக்கு அதிமுகவில் முக்கிய பதவி வேண்டும், அதிமுகவில் எடப்பாடியை நான் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறேன், ஆனால் அதிமுகவில் நாங்கள் இணைந்தால் மட்டும்தான் வெற்றி உறுதி என்பதை தெரிவித்திருக்கிறார். இதற்கு முன்பாக எடப்பாடியை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்று கூறியிருந்த சசிகலா இப்பொழுது அனைவரும் ஒன்றாக இணைந்து கட்சியை வழிநடத்துவோம், திமுகவை அரியணையிலிருந்து விரட்டுவோம், நான்கு முனை போட்டி என்பதால் இந்த முறை நிச்சயம் கடினமாக இருக்கக்கூடிய சூழலும் உருவாகும், மனம் தளராமல் தொண்டர்களுடன் ஒற்றுமை என்ற ஒரே பாதையில் பயணித்தால் மட்டும்தான் தொண்டர்கள் களப்பணிகளை விறுவிறுப்பாகவும் மன தைரியத்துடனும் சரியான பாதையில்தான் செல்கிறோம் என்ற தன்னம்பிக்கையும் அவர்களுக்கு வரும் என்று சசிகலா அவர்கள் கூறியுள்ளார். சசிகலா அவர்கள் கூறுவது சரியா என்பதை தொண்டர்களாகிய நீங்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். குறிப்பாக சசிகலா தான் எடப்பாடியை அங்கீகரித்தார். ஆனால் சசிகலாவிற்கே கடைசியில் ஆன நிலைமை கட்சியிலிருந்து விரட்டப்பட்டது எடப்பாடியால் தான் என்பதையும் நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். ஆனால் அதையும் கூட சசிகலா மன்னித்து விடுவதாகவும் தெரிவித்திருக்கிறார். சசிகலாவிற்கு அதிமுகவில் முக்கிய பதவி வேண்டும் என்று கூறுவது எந்த பதவியை கேட்கிறார் என்பது நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் நாம் கண்டிப்பாக பதிவு செய்வோம். தற்பொழுது திமுகவை வீழ்த்த வேண்டும், அதிமுகவை அரியணையில் ஏற வேண்டும், அம்மாவழி ஆட்சியே அமைக்க வேண்டும் என்பதுதான் தற்பொழுது சசிகலா அவர்கள் பேட்டி கொடுத்திருப்பது. சரியா தவறா? எடப்பாடி சசிகலாவை மீண்டும் இணைக்கலாமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.